चलूंगा, मैं मेरे आंख से देख के नहीं चलूंगा, मैं चलूंगा, आप ही मुझे हाथ पकड़ के चलाना चाहिए।
நம்ம கண்கள் நமக்கு கொடுத்த பிறகும் நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்றோம், ஆண்டவரே நான் நடப்பேன், ஆனா நீங்க தான் பார்த்து என்னை கூட்டு போகணும்னு சொல்றீங்க.
परमेश्वर कहता है, मैं अगर तुमको हाथ पकड़ के ही चलाना हो, मैं तुम्हें आंख क्यों देना है फिर?
நான் உன் கையை புடிச்சு நடத்தணும் அப்படின்னா உனக்கு ஏன் நான் கண் கொடுத்தேன்?
फिर तुमको मैं आंख देना ही नहीं चाहिए था।
உனக்கு கண்ணே கொடுக்க அவசியமே இல்ல.
फिर मैं ही तुमको हर जगह हाथ पकड़ के ही लेके जाता है।
நான் ஒவ்வொரு இடமும் கைகளை பிடித்து நானே உன்னை நடத்தி சென்றுவேன்.
बट मैं तुमको आंख दिया है, इसका मतलब ही ये है तुम देख के चलना चाहिए।
நான் கண் கொடுத்ததற்கு முழு காரணம் நீ பார்த்து நடக்க வேண்டும் என்பதற்காக.
सो आंख देने के बाद भी हम परमेश्वर से ये मांग रहे हैं, आप मुझे हाथ पकड़ के लेके जाओ, हाथ पकड़ के लेके जाओ। ये परमेश्वर नहीं करेगा वो काम।
நீங்க உங்களுக்கு கண்கள் கொடுத்த பிறகும் நீங்க ஆண்டவரே என் கையை புடிச்சு கூப்பிட்டு போங்க, கையை புடிச்சு கூப்பிட்டு போங்கன்னு நம்ம கேக்குறோம். அது நடக்காது.
नहीं करेगा वो काम।
அது அவர் செய்ய மாட்டார்.
जैसे आपके अंदर परमेश्वर जो कुछ भी दिया है,
உங்களுக்குள்ள எதெல்லாம் அவர் தந்திருக்கிறாரோ,
वो सब इसीलिए दिया है, उसमें वो आके आपको मदद करने की जरूरत नहीं है।
அது வந்து அந்த இடத்துல வந்து அவரு உதவி செய்வதற்காக கொடுக்கப்படல.
वो आपको आके मदद करने के लिए वो आंख, कान, जबान, ये सब इसलिए नहीं दिया कि वो हर समय आके आपको मदद करते रहे।
இந்த கண்கள், காது, மூக்கு, உங்களுடைய எல்லா அவயங்களும் அவரு வந்து உங்களுக்கு உதவி செய்யணும்ன்றதுக்காக கொடுக்கப்படல.
आप खुद ही देखो, खुद ही सुनो, खुद ही बोलो, खुद ही हर एक काम करो, इसलिए हाथ भी दिया है। नहीं है तो हाथ देने की जरूरत ही नहीं है, अगर वो ही आपके लिए सारे काम करें।
நீங்களாகவே பார்க்கவும், நீங்களாகவே கேட்கவும், நீங்களாகவே பேசவும், நீங்களாகவே உங்களுடைய வேலைகளை செய்யவும் இந்த அவயங்கள் எல்லாம் தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்.
ये दो हाथ इसीलिए दिया गया है।
இந்த ரெண்டு கரங்களும் நீங்க வேலை செய்யணும்ன்றதுக்காக தான் கொடுத்திருக்கிறார்.
हम ये हाथ को इस्तेमाल ना करें, हम बोलते हैं परमेश्वर आप मेरे लिए ये करो, वो करो, यहाँ के वो करो, ये करो। परमेश्वर बोलेगा मैं तुमको दो हाथ क्यों दिया?
ஆண்டவர்கிட்ட சொல்றோம், ஆண்டவரே எனக்காக இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இங்க பண்ணுங்க, அங்க பண்ணுங்கன்றோம். ஆண்டவர் கேக்குறாரு, உங்களுக்கு ஏன் ரெண்டு கையை கொடுத்திருக்கேன்?
इस्तेमाल करो।
அதை வைத்து பயன்படுத்து.
तुम जब तक तुमको मैंने जो दिया है उसमें मेरी मदद की जरूरत नहीं है।
நான் உங்களுக்கு கொடுத்த அவயங்களை கொடுத்திருக்கும் பொழுது என்னுடைய உதவி உங்களுக்கு தேவையில்லை.
तुम उसको इस्तेमाल करके जो कुछ भी करना है तुम करो अपने बल से।
நீங்க உங்களுடைய வேலைய உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அவயங்களிலே நீங்கள் செய்ய வேண்டும்.
किसी के ऑडियो खुला हुआ है, प्लीज बंद करें। ओके, बंद हो गया। ओके, जैसे इस शरीर में परमेश्वर हमारे लिए ये सब कुछ दिया है,
எப்படி இந்த சரீரத்துக்குரிய எல்லா அவயங்களையும் தேவைப்படுகிற உதவி செய்கிற எல்லா அவயங்களையும் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரோ,
वैसा ही आपको परमेश्वर मन भी दिया है।
அதே போல உங்கள் மனதையும் இருதயத்தையும் தந்திருக்கிறார்.
उस मन को परमेश्वर क्यों बनाया?
இருதயத்தை ஏன் உங்களுக்காக உருவாக்கி இருக்கிறார்?
क्यों परमेश्वर हमें हृदय दिया है?
எதுக்கு இருதயத்தை கொடுத்திருக்கிறார்?
उसमें आपको ज्ञान को रखने के लिए और ज्ञान को अपने अंदर डेवलप करने के लिए और उस ज्ञान से चलने के लिए दिया गया है।
அந்த இருதயமானது நீங்கள் ஞானத்தை பெற்றுக்கொள்ளவும், ஞானத்திலே வளர்ச்சி அடையவும், ஞானத்திலே உங்கள் வாழ்க்கையை நடத்தவும், அதை வளர்ச்சி அடைய செய்யவும் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்.
अगर हृदय देने के बाद भी हम परमेश्वर से ये मांग रहे हैं, परमेश्वर आप ही मुझे चलाओ, आप ही मुझे चलाओ, प्रभु कहता है मैं तुमको हृदय क्यों दिया है? हृदय इसीलिए दिया है, तुम ही, तुम्हारे अंदर मैं ज्ञान दे सकता हूं, मगर चलना तेरा काम है।
ஆண்டவர் இருதயத்தை கொடுத்ததுக்கு அப்புறமா ஆண்டவரே என்னை நடத்துங்க, என்னை நடத்துங்கன்னு சொன்னா ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு இருதயத்தை தந்ததற்கு காரணம் நீ ஞானத்தை பெற்றுக்கொண்டு அந்த ஞானத்தின் மூலமாக நீ நடப்பதற்காக நான் கொடுத்திருக்கிறேன்.
बट हम हमारे हृदय में ज्ञान कहाँ रखते हैं? हम तो बेकार बातों को ही पूरा स्टोर करके रखते हैं।
ஆனா பிரச்சனை என்னன்னா, நம்முடைய இருதயத்துல ஞானத்திற்கு பதிலாக தேவையில்லாத எதிர்மறையான காரியங்களை நாம் வைத்து வைத்திருக்கிறோம்.
सिर्फ ज्ञान नहीं है हमारे मन के अंदर, हमारे मन के अंदर सिर्फ कड़वापन, सिर्फ दूसरों के ऊपर गुस्सा, हमारे पड़ोसियों से सारी प्रकार की नफरत, मन के अंदर बेकार बातों को हम बना के रखे हैं।
நம்ம இருதயத்துல ஞானத்தை மட்டும் வைக்கிறதுக்கு, ஞானத்தை வைக்காம மற்றவர்கள் மேல உள்ள பகை, விரோதம், மற்றவர்கள் மேல பொறாமை, பக்கத்து வீடு, எய்த்த வீடு, சொந்தக்காரவங்க, எதிர்மறையான எல்லா காரியங்களையும் நாம் வைத்திருக்கிறோம்.
ज्ञान क्या है?
ஞானம் என்றால் என்ன?
परमेश्वर के हर एक गुण जिस बंदे के अंदर से प्रकट हो रहा है वही है ज्ञान।
கிறிஸ்துவில் உள்ளதான ஒவ்வொரு சுவாபமும் உங்களுக்குள் அது பிரதிபலிக்கும் போது, வெளிப்படும் பொழுது அதுதான் ஞானமாக இருக்கிறது.
ज्ञान का हृदय हर एक बात को सोच समझ के वो जो बात बोलना है, जो बात नहीं बोलना है, वो अपने मुंह पे कंट्रोल रहेगा।
எந்த ஒரு காரியத்தை சொல்வதற்கு முன்பாக இருதயத்திலே ஒரு கட்டுப்பாடு இருக்கும். எதை சொல்ல வேண்டும், எதை சொல்லக்கூடாது, எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது. இதுதான் ஞானம்.
सो ये सारे आपके अंदर से प्रकट होगा।
இதெல்லாம் உங்க இருதயத்திலிருந்து அது வெளிப்பட ஆரம்பிக்கும்.
अगला मैं एक और important character of the wise heart मैं आपको कह रहा हूं।
ஞானமுள்ள இருதயத்துக்கு இருக்கக்கூடியதான சுவாபம் இன்னொன்னு நான் உங்களுக்கு சொல்றேன்.
It never works what the fear says.
பயமான அந்த உணர்வு என்ன சொல்கிறதோ அதை செய்ய மாட்டார்கள்.
They work according to their desire.
அவங்க ஆசை என்னவோ அதை வச்சுதான் அவங்க செயல்படுவாங்க.
कभी भी डर हमारे अंदर एक सिंहासन है, उस सिंहासन में दो लोगों को हम बैठा सकते हैं।
நம்ம உங்க இருதயத்துக்குள்ள ஒரு சிங்காசனம் இருக்கிறது. இரண்டு விதமான நபர்களை நீங்கள் அங்க உள்ளே அமர வைக்க முடியும்.
एक जो है, एक का नाम डर है,
ஒன்னோட பேர் வந்து பயம்,
दूसरा का नाम डिजायर।
மற்றொன்றுடைய பெயர் வந்து ஆசை, விருப்பம்,
डिजायर।
விருப்பம்.
आज बहुत सारे लोग इस दुनिया में उस सिंहासन में, हृदय के सिंहासन में डर को बैठा दिया।
அநேகர் இந்த உலகத்திலே இருதயத்திலே இருக்கிற அந்த சிங்காசனத்திலே பயத்தை தான் உட்கார வைத்து அமர வைத்திருக்கிறார்கள்.
वो डिजायर एक करेंगे,
அவங்க உள்ள ஆசை என்னமோ வேற வேறதா இருக்கும்.
मगर वो करते जो डर बताता है, मगर उसको हम वो चूज करते हैं, उसको वो करते हैं।
ஆனா அவங்க பய உணர்வு என்ன சொல்கிறதோ அதை தான் அவங்க செய்வாங்க, அதுலதான் நடப்பாங்க.
फॉर एग्जाम्पल,
உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்.
शादी के लिए अगर आपको आपके लिए लड़का ढूंढ रहे हैं
உங்களுக்கு திருமணத்திற்காக நீங்க வந்து பெண் பாக்குறீங்கன்னு வச்சுப்போம்.
या एक लड़की ढूंढ रहे हैं,
ஒரு பையன் பாக்குறேன்னு வச்சுப்போம்.
सो अब हमारे अंदर सिंहासन में हम किसको बैठा रखें, कैसा पता चलेगा?
நீங்க வந்து உங்களுக்குள்ள எந்த மனிதனை அமர வச்சிருக்கீங்கன்றதை எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
आपको पसंद एक लड़का को, आप पसंद तो एक लड़का को करेंगे,
நீங்க ஒரு பையனை விரும்பி இருப்பீங்க.
ओ ये लड़का बहुत अच्छा लग रहा है, ये लड़का मेरे लिए सही रहेगा, ये लड़का बहुत ही पसंद है आपको, हृदय से वो लड़का को देखते ही लगेगा ये बहुत अच्छा लग रहा है।
நீங்க உள்ள இருந்து நீங்க ஆசைப்பட்டது வந்து இன்னொரு பையன், இது இந்த பையன் நல்லா இருக்கான், இவன் தான் அப்படின்ட்டு ஆசைப்பட்டுருவீங்க.
मगर
ஆனால்
अंदर बैठ के डर बोलेगा,
உள்ள இருக்கிற பயமாகி அந்த மனிதர் சொல்லுவான்,
ए देखो देखो देखो, ये तुम जो पसंद कर रहा ना, इससे भी बेहतर देखो वो वाला है, वो डॉक्टर है, वो इंजीनियर है, देखो वो अच्छा पढ़ा लिखा है, देखो उसका नौकरी इतना है, उसका कमाई इतना है। डर अंदर से बोलेगा, देखो इसको तुम मैरिज करोगे तो लाइफ अच्छा से चलेगा, अच्छा सेटल हो जाएगा। सी, वहां पे आप डिजायर जो बोलता है वो नहीं करते हैं, आप डर जो कहता है उसी को करते हैं।
நீங்க உள்ள இருக்கிற பயம், அந்த மனிதன் சொல்லுவான், இல்ல இல்ல இது சரிப்பட்டு வராது, இங்கே அதை விட இன்னொரு பையன் இருக்கான், அவன் நல்ல டாக்டரு, நல்லா சம்பாதிக்கிறான், நல்ல வேலை இருக்கு, லைஃப் லாங்கா நீ நல்ல சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஆசை ஒண்ணு இருக்கும், ஆனா பயம் உங்களை என்ன சொல்லுதோ அதைப்படிதான் நீங்க கேட்டு செய்வீங்க.
डर यही बोलेगा, यही है सेफ जगह, सेफ जोन यही है,
நீ இவனை திருமணம் பண்ணாதான் ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல நீ இருக்க முடியும்.
इस लड़की को शादी करने से तुम्हारा सेफ जोन है।
இந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணாதான் ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல நீ இருக்க முடியும்.
ये मैं सिर्फ इसके लिए मत कह रहा हूं, शादी के लिए, एक एग्जाम्पल के लिए मैं इसको लिखा ला।
நான் வந்து திருமணத்தை மட்டும் சொல்லல, ஒரு உதாரணத்துக்கு இதை எடுத்தேன்.
पढ़ाई, नौकरी, हर एक चीज।
படிப்பு, வேலை, எல்லாவற்றிலும் ஒவ்வொன்றிலும் நீங்க இப்படிதான் பண்றீங்க.
डर जो कहता है
பயம் என்ன சொல்கிறதோ அதை தான் நாம பின்பற்றுறோம், அதை தான் செய்யறோம்.
उसी को फॉलो करते हैं। बहुत बार डिजायर को फॉलो नहीं करते हैं।
ஆசைக்கு பின்னாடி நம்ம போறது கிடையாது.
आप बोल सकते हैं, पास्टर जी क्या आप इच्छा के पीछे जाने की आप हमें सिखा रहे हैं?
நீங்க என்ன பாஸ்டர், நீங்க ஆசை பின்னாடி போகணும்னு நீங்க சொல்லி தரீங்க.
परमेश्वर तो उनकी इच्छा के पीछे जाने के लिए बोलता है।
அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு? அவர் சித்தத்தின்படி செய்யணும்ல சொல்றாரு.
बट मैं आपको कह रहा हूं, वचन में साफ साफ लिखा है, परमेश्वर हमारे अंदर इच्छा को पैदा करेगा।
நான் உங்களுக்கு சொல்றேன், வசனம் சொல்கிறது, ஆண்டவர் நம் விரும்புகிற விருப்பத்தையும் நமக்கு கொடுக்கிறவரும் அவர்தான்.
बाइबल में लिखा है वचन, He gives the desire in our heart.
வசனம் சொல்லுகிறது, உங்களுக்கு அந்த விரும்புகிற விருப்பத்தையும் கொடுக்கிறவர் அவர்தான்.
He puts desire in your heart.
உங்க இருதயத்துல விருப்பத்தை அளிக்கிறவர் அவர்.
ये वचन कहाँ है, किसी को पता है? भजन संहिता 37 का 4 और फिलिपाइंस का 2:13।
He puts desire in our heart.
உங்க இருதயத்துல விருப்பத்தை அளிக்கிறவர்.
एक बंदा फिलिपाइंस का 2:13 पढ़े।
சங்கீதம் 37வது சங்கீதம் 4வது வசனம். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார்.
In English it's written desires of your heart. And Philippians 2:13 Hindi में पढ़े। फिलिपाइंस 2:13 को हिंदी में पढ़े। क्या देता है हृदय में?
என்ன கொடுக்கிறாரு இருதயத்துல?
इच्छा।
ஆசை, விருப்பம்.
ये तमिल में पढ़े, इच्छा और काम। हाँ, पढ़े तमिल में। 13, not 18. Philippians 2:13.
ஏனெனில் பிலிப்பியர் 2:13, ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குறவராய் இருக்கிறார்.
क्यों मैं डिजायर को फॉलो करने के लिए क्यों कह रहा हूं आपको?
நான் ஏன் உங்க விருப்பத்தை நீங்க பின்பற்றணும்னு நான் சொல்றேன்னா,
Because God never give you fear.
ஆண்டவர் ஒரு நாளும் பயத்தை உங்களுக்குள் வைக்க மாட்டார், கொடுக்க மாட்டார்.
डर दे के ये नहीं बोलेगा, डर दे के ये कर दे, ये काम कर दे, ये काम कर दे। डर, he never gives fear in your heart to guide you.
ஒரு நாளும் பயத்தை உங்களுக்கு கொடுத்து அதை உங்களை வழி நடத்தும்படி கொடுக்க மாட்டார்.
Fear should not guide your life.
உங்க வாழ்க்கையில பயம் உங்களை வழி நடத்தாது.
Your heart should be driven by the desires.
உங்களுடைய இருதயம் விருப்பத்தில் தான் அது நடக்க வேண்டும்.
Because Bible very clearly says, पवित्र शास्त्र बहुत साफ रूप से कहता है, वो हमारे अंदर इच्छा को देता, अपनी इच्छा के अनुसार आपके हृदय में डिजायर को पैदा करेगा।
அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி நம்முடைய இருதயத்திலே விருப்பத்தையும் செய்கையும் உங்களுக்கு உண்டாக்குகிறவர்.
He creates desire and action, and he brings that desire into an action.
இந்த விருப்பமானது உங்களை செயலை செய்வதற்கு உங்களை நடத்தும்.
डर बोलता है एक, डिजायर बोलता है एक।
பயம் ஒண்ணு சொல்லும், உங்களுடைய விருப்பம் ஒண்ணு சொல்லும்.
आप एक कार लेने जाएंगे, वहां पे दो कलर की कार रहेगा, आपको ये कलर बहुत पसंद रहेगा, बट डर बोलेगा ये कलर बहुत जल्दी फेड हो जाएगा, ये कलर ले लो, ये कलर ले लो। बट Always we run behind fear, what the fear says.
நீங்க ஒரு கார் வாங்க போறீங்க, அங்க 2 கார் இருக்கும். உங்களுக்கு ஒரு கலர் கார் பிடிக்கும். ஆனா உங்க இருதயத்துல அந்த பயம் சொல்லும், இல்ல இல்ல இது ரொம்ப ஃபேட் ஆயிரும், இது வாங்காத, இதே வாங்கு அப்படின்னு சொல்லும். எப்போதுமே இந்த பயமாகிய அந்த உணர்வு தான் உங்களை நடத்தி செல்கிறது.
If the wise heart,
இந்த ஞானமுள்ள இருதயமானவன்,
he puts the desire in the throne, not the fear in the throne.
அவனுடைய இருதயத்துக்குள்ளாக இருக்கிறதான அந்த சிங்காசனத்திலே அவனுடைய விருப்பத்தை மாத்திரம் அமர செய்வான்.
And he follows what the desire says.
அந்த அவனுடைய விருப்பம் என்ன சொல்லுதோ அதை தான் அவன் பின்பற்றுவான்.
अगर किसी लड़का को उसको पसंद है, किसी लड़का को पसंद है, ये वो लड़का के पास इतना अच्छा नौकरी नहीं है, बट दिल उसी को डिजायर कर रहा है, he will follow बस, या he is the right.
ஒரு பையன் அவங்க விரும்புனாங்கன்னா இந்த பையன் தான், அவன் சின்ன வேலையா செஞ்சாலும் பரவாயில்ல, இல்ல இவன் தான் ரைட்டுன்னு அவங்க ஃபாலோ பண்ணி முடிச்சிருவாங்க.
दूसरा बंदा रहेगा, बड़े बड़े पद बड़े ये रहेगा, फिर भी they never follow the fear.
அவங்க வந்து அந்த பயத்து பின்னாடி போக மாட்டாங்க. இன்னொரு பையன் நல்ல வேலையில இருந்தாலும் அது பின்னாடி எல்லாம் போக மாட்டாங்க.
They'll say this is my desire,
இது என்னோட ஆசை,
and desire is the way that God leads.
ஆண்டவர் என்னுடைய விருப்பத்தின்படி என்னை நடத்துவார்.
Why I choose this one?
நான் ஏன் இதை செலக்ட் பண்ணேன்?
Is it a desire or it's a fear?
நீங்க யோசிக்கணும், இது பயம்ல இருந்து நான் செலக்ட் பண்ணேனா, இல்லைன்னா இது என்னோட விருப்பத்தில இருந்து நான் தேர்ந்தெடுத்தேனா?
जिनका हो गया उनके लिए मैं नहीं बात कर रहा हूं।
யாருக்கெல்லாம் முடிஞ்சிச்சோ அவங்கள பத்தி நான் பேசல,
<laughs> जिनके अभी अभी मौका है उन्हीं की बात कर रहा हूं।
யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அவங்களுக்கு பேசிட்டு இருக்கேன்.
<laughs> So walk, keep your heart wise. What is the wise heart? क्या है? ज्ञान का हृदय कैसा काम करता है, डर का हृदय कैसा काम करता है।
ஞானத்திலே உங்கள் இருதயத்தை வைத்துக் கொள்ளுங்கள். ஞானமுள்ள இருதயம் எப்படி செயல்படும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
एंड फियर को पीछा कर करके, आज फियर को पीछा करने से होता यही है, हम फियर जो बताया वो सेफ के लिए हम अंदर तो घुस जाते हैं।
நம்ம வந்து காலப்போக்குல இந்த பயம் உணர்வு சொல்றதையே பின்பற்றி பின்பற்றி கடைசியில என்ன ஆகுதுன்னா, ஒரு சேஃபுக்காக தான் நம்ம அதுக்குள்ள போறோம்.
सेफ तो रहेगा आप उधर,
ஆனா உங்களுக்கு பாதுகாப்பு அங்க இருக்கும், பொருளாதாரத்துல ஒரு பாதுகாப்பு உங்களுக்கு இருக்கும்.
फाइनेंशियल सेफ रहेगा, बट आपका हृदय वहां पे नहीं रहेगा।
ஆனால் உங்க மனமானது அங்கே இருக்காது.
उस नौकरी, जो नौकरी आपने डर ने कहा वो नौकरी आपने कर दिया, या डर ने जो कहा वो पढ़ाई आपने कर दिया। डिजायर एक था, डिजायर एक करने के लिए बहुत दिल था, मगर वो छोड़ दिया आपने।
आपने उसको फॉलो कर दिया।
நீங்க பயத்தின் மூலமா நீங்க ஒரு வேலையை சூஸ் பண்ணிருப்பீங்க. பயத்தின் மூலமா ஒரு இதை படிப்பை நீங்க சூஸ் பண்ணிருப்பீங்க.
படிப்பு.
ஆனா அது உங்களுக்கு பாதுகாப்பு தான். ஆனா நீங்க பயத்திலிருந்து நீங்க அதை எடுத்திருக்கிறீங்க.
कभी भी आपका दिल उस काम में लगेगा ही नहीं।
ஒரு நாளும் உங்க அந்த வேலையிலயோ அந்த படிப்புலயோ உங்க மனசு போகவே போகாது.
जो बंदा है ऐसे मैरिज भी ऐसा कर दिया ना, डर डर फोर्स करके चूज कर दिया ना मैरिज में भी, उस मैरिज में भी लोगों को इसलिए मन नहीं लग रहा है।
திருமண வாழ்க்கையிலும் பயத்திலிருந்து ஒரு மனிதன் திருமணம் செய்யும் பொழுது அவனுடைய மனமானது அந்த திருமண வாழ்க்கையில இருக்கவே இருக்காது.
सेटिस्फैक्शन है ही नहीं है।
திருப்தியே இருக்காது.
फिर वो बोलेंगे I am not happy, I am not happy, I am not. कहां से हैप्पी रहोगे? हैप्पी रहने के लिए परमेश्वर ने आपके हृदय में डिजायर को पैदा किया, मगर आपने तो वो डिजायर को छोड़ दिया, सेफ रहने की फियर आपको ड्राइव कर दिया। आप कहां से आप खुश रहोगे फिर?
நான் வந்து திருமண வாழ்க்கையில சந்தோஷமா இல்ல, சந்தோஷமா இல்லைன்னு சொல்வீங்க. எங்க சந்தோஷமா இருக்கிறது? சந்தோஷமா இருப்பதற்காக தான் தேவன் உங்கள் இருதயத்திலே விருப்பம் என்கிற உணர்வை உங்களுக்கு தந்திருக்கிறார். அதை நம்ம இங்க ஃபாலோ பண்ணாம பய உணர்விலிருந்து நீங்கள் செயல்படும் பொழுது அது உங்களுடைய வாழ்க்கையிலே சந்தோஷத்தை கொடுக்காது.
जो जितने भी लोग इस बात को सुन रहे हैं, मैं आपको यही कह रहा हूं, अगर आप आपके बच्चों की पढ़ाई के लिए आप अभी इन दिनों में काम कर रहे हैं, please ask their desire and just fulfil their desire. उनकी डिजायर के पीछे जाने के लिए उनको हमेशा अगुवाई करो। Run behind your desire, because desires are given by God.
நீங்க வந்து என் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க ஒவ்வொருவரும் உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில படிப்பு சம்பந்தமா இந்த நாட்களிலே நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். தயவு செய்து அவர்களுடைய விருப்பத்தை நீங்கள் கேட்க வேண்டும். அவர்களுடைய விருப்பத்தை கேட்டு நீங்கள் செயல்பட வேண்டும். ஏனென்றால் விருப்பத்தை கொடுக்கிறவர் தேவன்.
कितने लोगों को बातें समझ आया?
எத்தனை பேருக்கு புரியுது?
I will tell you in every aspect, marriage, business, in all the areas I am telling you.
நான் எல்லா பகுதியிலும் திருமணம், வேலை, படிப்பு, உங்களுடைய எல்லா பிசினஸ், எல்லா பகுதிகளை குறித்தும் நான் பேசுகிறேன்.
फियर हमेशा गाइड करने के लिए आगे खड़े रहेगा।
பயமானது உங்களை நடத்தி செல்வதற்கு எப்பவுமே முன்னாடி நிக்கும்.
It try to tell you, I am your protector. He will say, I am your protector. देखो मैं तुमको प्रोटेक्ट कर रहा हूं।
நான் வந்து உனக்கு எப்போதுமே பாதுகாப்பா தான் நான் சொல்லி தரேன்னு சொல்லும் உங்களுக்கு.
But if you follow the fear
நீங்க அந்த பய உணர்வை நீங்கள் பின்பற்றுவீர்களானால்
and lifelong you can't enjoy your decisions.
நீங்க உங்களுடைய தீர்மானத்தில உங்க வாழ்க்கை முழுவதும் நீங்க சந்தோஷமா இருக்க முடியாது.
Because that's not your desire.
ஏனென்றால் அது உங்கள் விருப்பம் அல்ல.
We are created, हम ऐसे बनाए गए हैं, इच्छा के हृदय के साथ बनाए गए। इच्छा परमेश्वर के ओर से दिया जाता है।
நம்ம ஆண்டவரால அப்படி ஒரு உருவாக்கப்பட்ட படைப்பாக இருக்கிறோம், விருப்பத்தின்படி நடக்கிறவர்களாக. ஏனென்றால் விருப்பத்தை தேவன் உங்கள் இருதயத்திலே கொடுத்திருக்கிறார்.
Amen.
Amen.
So be wise and take right decisions.
ஞானமாயிருங்கள், சரியான தீர்மானங்களை எடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Have a nice day.
Have a nice day. God bless you.